யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளில் 116வது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். கடந்த நிகழ்ச்சிகளிலே நீங்கள் எமக்கு வழங்கிய ஒத்துழைப்பிற்கு நன்றி கூறுகின்றோம். முதலிலே கடந்த வினாவிடை 114ற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, 31.05.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இயேசுவின் தூய்மை மிகு விண்ணேற்ற பெருவிழா எமக்கு எதனை நினைவூட்டுகின்றது என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை, நம் பார்வையை விண்ணகத்தை நோக்கி திருப்புவதுடன் மண்ணகத்தில் இயேசு கிறிஸ்து நமக்கு ஒப்படைத்த பணியை திறம்பட ஆற்ற. இரண்டாவது கேள்வி, 31.05.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருத்தந்தையின் இலங்கைக்கான திருத்தூது பிரதிநிதியாக பணியாற்றிய பேரருட்தந்தை பிரையன் உடக்வே அவர்கள் எந்த நாட்டிற்கு பணிமாற்றம் செய்யப்பட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை எத்தியோப்பிய நாட்டிற்கு. மூன்றாவது கேள்வி, 31.05.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பிரான்ஸ் நாட்டில் எத்தனையாவது சாட் திருத்தல நோக்கிய திருயாத்திரை நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை 30வது. நான்காவது கேள்வி, 31.5.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அருட்தந்தை அன்புராசா அவர்களால் வெளியிடப்பட்ட நூலின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை விருத்த பாமாலை 1000. ஐந்தாவது கேள்வி, 31.5.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரியில் இயங்கி வரும் புனித அன்னை தெரேசா சமூக சேவை குழுவின் மகுட வாக்கு என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை என்னிடத்தில் உள்ளதை உமக்கு கொடுக்கின்றேன். ஆறாவது கேள்வி, 31.5.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இலங்கைக்கான VATICAN தூதரகத்தின் துணைத் தலைவராக பணிப்பொறுப்பை ஏற்றுக்கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை மொன்சிஞ்சோர் ராபர்தோ லுச்சினி. ஏழாவது கேள்வி, 31.5.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பிரான்ஸ் நாட்டில் எத்தனை பிள்ளைகளுக்கு யாழாயர் உறுதி பூசுதல் அருட்சாதனம் வழங்கினார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை 96 பிள்ளைகளுக்கு.
எட்டாவது கேள்வி, 31.05.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர் குருத்துவ கல்லூரியின் தனிநாயகம் தமிழ் மன்றத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட தமிழ் தூது தனிநாயகமடிகள் நினைவு பேருரை என்ன தலைப்பில் வழங்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசரின் மேலான வாழ்வும் பரந்து விரிந்த பணிகளும். ஒன்பதாவது கேள்வி, 31.05.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் சுவிஸ் நாட்டின் தமிழ் CATHOLIC ஆன்மீக பணிகம் முன்னெடுத்த புனித லூர்து அன்னை திருவிழா யாருடைய ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை பணியக இயக்குனர் அருட்தந்தை ஜூட்ஸ் முரளிதரன். பத்தாவது கேள்வி, 31.05.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் சுன்னாகம் பங்கு இளையோர் ஒன்றியத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட இரத்த தான முகாம் என்ன கருப்பொருளில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை உதிரம் கொடுத்து மனிதம் காப்போம். 11வது கேள்வி, யாழாயர் தனது பெயர் கொண்ட புனிதர் நாளை எப்போது நினைவு கூறுகின்றார்? இதற்குரிய சரியான விடை ஜூன் மாதம் 1ஆம் திகதி. 12வது கேள்வி, பாஷையூர் புனித அந்தோணியார் ஆலயம் இவ்வருடம் எத்தனையாவது ஆண்டை நிறைவு செய்கின்றது? இதற்குரிய சரியான விடை 175வது ஆண்டு. மொத்தமாக 12 கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளர்களை அறிய தருகின்றோம். ஆனா ஜனனி, யாழ் புனித மரியன்னை பேராலயம். ஆனா டயனி, யாழ் புனித மரியன்னை பேராலயம். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை அறிய தருகின்றோம். 074 1626 719, 074 1626 719. தொடர்ந்து வினாவிடை 116ற்கான கேள்விகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, 14/6/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் தூய ஆவியார் எதற்கு நமக்கு உதவுகின்றார் என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இரண்டாவது கேள்வி, 14/6/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழாயரின் பெயர் கொண்ட புனிதர் தின நிகழ்வை யார் முன்னெடுத்தனர் என்று தெரிவிக்கப்பட்டது. மூன்றாவது கேள்வி, 14/6/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் CATHOLIC ஆசிரியர் சங்கத்தின் போசகர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது.
நான்காவது கேள்வி, 14.06.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் MANNAR மறைமாவட்டத்தில் நடைபெற்ற கன்னியம்மன் அகழ்வு மற்றும் காற்றாலை நிறுவுதலுக்கான எதிரான பேரணி யாருடைய ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? ஐந்தாவது கேள்வி, 14.06.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் உடையார்கட்டில் புதிதாக அமைக்கப்பட்ட புனித யூதா ததேயு ஆலயத்தை ஆசீர்வதித்து திறந்து வைத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஆறாவது கேள்வி, 14.06.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பாசையூர் அந்தோணியார் பெருவிழாவில் வெளியிடப்பட்ட முத்திரை யாருடைய பெயரில் வெளியிடப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? ஏழாவது கேள்வி, 14.6.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மணற்காட்டு பங்கில் எந்த துறவற சபை கன்னியர்களுக்கான மடம் திறந்து வைக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? எட்டாவது கேள்வி, 14.6.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இறைபதமடைந்த அருட்தந்தை மார்க்கு ரெஜிஸ் ராஜநாயகம் அவர்களின் முதலாண்டு நினைவாக வெளியிடப்பட்ட மலரின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது? ஒன்பதாவது கேள்வி, 14.6.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் ஆயரை சந்தித்த இந்தியா அமல உற்பவ அன்னை சபை அருட்சகோதரி யார் என்று தெரிவிக்கப்பட்டது? பத்தாவது கேள்வி, 14.6.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் நவாலி பங்கில் புதிதாக ஏற்படுத்தப்பட்ட அருட்பணி சபையினருக்கான கருத்தமர்வில் எத்தனை பேர் கலந்து கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது? 11வது கேள்வி, நிலம் விற்ற பணத்தில் குறைவான தொகையை திருத்தூதர் முன் ஒப்படைத்து நிலத்தில் விழுந்து இறந்தவர் யார்? 12வது கேள்வி, திரு அவையின் முதல் மறைசாட்சி யார்? மொத்தமாக 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை எதிர்வரும் புதன்கிழமைக்கு முன் எமக்கு அனுப்பி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகின்றோம். இந்த கேள்விகளுக்கான விடைகளை அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை மீண்டும் அறியத் தருகின்றோம். 0741626719. மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் நன்றியோடும் மகிழ்வோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.